தசமபாகம் யாருக்கு சொந்தம்? பிரசங்கம் பண்ற போதகருக்கு சொந்தம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. தசமபாகம் யாருக்கு சொந்தம்? பாஸ்டருக்கு சொந்தம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. நான் வச்சிருக்கிற பைபிள் அப்படி இல்லை, வேற யாராவது வச்சிருந்த பைபிள் வேற மாதிரி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. தசம் தசமபாகம் கொடுக்காம இருந்தா கர்த்தர் உங்களை அடிப்பார், அது ரெண்டாவது விஷயம். தசமபாகம் நீ கொடுக்கணும், அது ரெண்டாவது விஷயம். நான் அதை பத்தி பேச வரல. நீ கொடுக்கணுமா வேணாமான்றதை பத்தி வேற இல்லை. தசமபாகம் யாருக்கு சொந்தம்? தசமபாகம் ஆசாரியனுக்கு தான் சொந்தம். எங்க நின்று வாயிலேயே பேசுற? நான் என்ன செய்யலாம்? நான் எங்க பாஸ்டர், நான் என்ன செய்யலாம்? எங்க இருந்து பேசுற? புல்பில் இருந்து பேசுற. வேதத்தை நீ நல்லா படிச்சு பாருங்க. தசமபாகம் யாருக்கு சொந்தம்? உங்களுக்கு நான் ஒரு வசனத்தை சொல்றேன், நீங்க படிங்க. ஆனா நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டேன்னா, அதை நான் சில விஷயங்களை உங்களுக்கு பேசுறது கிடையாது. காணிக்க இந்த மாதிரி விஷயங்களை பேச மாட்டேன். தசமபாகம் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க கொடுக்கல அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். நீ என்ன கொடுக்குறங்கிறத தான் கர்த்தர் பார்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஆசீர்வாதத்துக்கு அது என்னது?
நல்லது.
நீங்க அதான் அதை வஞ்சிச்சிடக்கூடாது. இன்னைக்கு பாஸ்டர் அதை பத்தி பேசல, அதை வந்து அப்படின்னால இல்லை. பட் ஆனா தசமபாக ஆசாரியனுக்கு தான் சொந்தம் சொல்றது I can't accept it. அதை என்னால என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகே, ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? நான் தசமபாகத்துக்கு வரல, இருந்தாலும் கூட ஒரு வசனத்தை வாசிக்கிறேங்க. நான் வந்த வந்தவாறு வந்து முடிச்சிடலாம். இருபத்தி உபாகமம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டு வாசிங்க பாப்போம் வேகமா. பன்னெண்டு பதிமூணு. வம்சமாகிய
மூன்றாம் வருஷத்திலே நீ உன் வரத்திலெல்லாம் பத்தில் ஒன்றை எடுத்து லேவியனும் பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் வாசலில் புசித்து திருப்தியாகும்படி அவர்களுக்கு கொடுத்து தீர்ந்த பின்பு நீ
ஒன்றை எடுத்து ம் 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 எனக்கு இதுதான் still is I could understand. லேவியனும் பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் ம்
திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் வாசலில் புசித்து திருப்தியாகும்படி அவர்களுக்கு கொடுத்து தீர்ந்த பின்பு நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் போய் அவரை நோக்கி, தேவரீர் எனக்கு கொடுத்த எல்லா கட்டளையின்படியும் நான் பரிசுத்தமான பொருட்களை என் வீட்டிலிருந்து எடுத்து வந்து லேவியனும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும்
ம் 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 எல்லா கட்டளைகளையும் ஒரு பொருட்களை எடுத்து வந்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் கொடுத்தேன்.
விதவைக்கும் கொடுத்தேன். உம்முடைய கட்டளையில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை.
உம்முடைய கட்டளையில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை, மறக்கவும் இல்லை.
மறக்கவும்.
நான் இன்னொன்னு சொல்றேன், என்ன அப்படின்னு கேட்டா, ஏழைக்கும் கொடுக்க மாட்டேன், பிச்சைக்காரனுக்கும் கொடுக்க மாட்டேன், விதவைக்கும் கொடுக்க மாட்டேன், தரித்திரனுக்கும் கொடுக்க மாட்டேன், ஆண்டவருக்கு மட்டும் கொடுப்பேன். உடனே ஆண்டவர் ஒண்ணுமே செய்ய மாட்டார். You never get any blessing from God அப்படின்னு நான் வச்சிருக்கிற பைபிள் சொல்லவே இல்லை. நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளு. என்னங்க சொல்லுது? Before you give your tithe, before you are going to give your tithe, உன்னுடைய தசமபாகத்தை நீ கொண்டு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்? ஒரு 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 காரியத்தை ஆண்டவருக்கு வெரி ப்ரௌட்லி என்ன சொல்லணும்? நான் லேவியனுக்கு கொடுத்தேன், திக்கற்ற பிள்ளைக்கு கொடுத்தேன், ஏழைக்கு கொடுத்தேன், விதவைக்கு கொடுத்தேன்.
தேவன்
How many of you can say this? எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்குச்சு? கொடுத்து வந்து ரைட் இவைகளில் அது அதற்கு அடுத்த வசனம்.
நான் துக்கம் கொண்டாடும் போது அது புசிக்கவும் இல்லை, தீட்டான காரியத்துக்கு அது ஒன்றும் எடுக்கவும் இல்லை.
நான் துக்கம் கொண்டாடும் பொழுது இதிலிருந்து எடுக்கவும் இல்லை, தீட்டான வேற காரியத்துக்காக நான் தசமபாகம் ஒதுக்கி வச்சிருந்ததுல இருந்து என்ன செய்யல, எடுக்கவும் இல்ல.
எடுக்கவில்லை. இலவு காரியத்துக்காக அது ஒன்றும் படைக்கவும் இல்லை.
ஆ ஆ இலவு காரியத்துக்காக அதை கொண்டு போய் உன்னைனா படைக்கவும் இல்லை. ம்
நான் என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தேவரீர் எனக்கு கட்டளையிட்டபடி சகலமும் செய்தேன்.
ஆ ம்
நீர் உமது பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்திலிருந்து நோக்கி பார்த்து உமது ஜனங்களாகிய இஸ்ரவேலரையும் நீர் எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி எங்களுக்கு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் ஆசீர்வதியும் என்று சொல்வாயா.
ம் ம் ஆ.